அனைவருக்கும் வணக்கம். இது MEET T N P S C. இப்போ பத்தொன்பதாவது கொஸ்டின் என்ன போகிறோம், எட்டாவது அட்டவணையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தது. தொடக்கத்தில் பதினேழு எல்லாம் பத்தாம் வகுப்புல உள்ள கொஸ்டின் ஆன்சரு. தொடக்கத்தில் பதினாலு மொழிகள் இருந்துச்சு, தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. அட்டவணை அரசமைப்பு தொடங்கிய போது எட்டாவது அட்டவணையில் பதினாலு மொழிகள் இருந்துச்சு, இப்போ இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. பிரெஞ்சு புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது, ஏழு எட்டு ஒம்பது நாம வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்குது, ஏழு எட்டு ஒம்பது. பிரெஞ்சு புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது. சிட்டிசன் சொல் எம்மொழி சொல்? சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர். இந்தியாவில் வந்து ஒற்றை குடியுரிமை பின்பற்றப்படுகிறது. சிட்டிசன் என்ற சொல் வந்து சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் வந்து நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். லத்தீன் சொல் சிட்டிசன்ங்கிறது லத்தீன் சொல். இந்தியாவில் வந்து இந்திய இந்தி இந்தியர் என்ற ஒற்றை குடியுரிமை மட்டும்தான் இது பண்ணப்படுது. சிட்டிசன்ங்கிறது சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர். இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை உள்ளது. குடியுரிமை அரசியலமைப்பு எந்த பகுதியில் உள்ளது? குடியுரிமைங்கிறது பகுதி ரெண்டில் உள்ளது. பகுதி ரெண்டில் உள்ளது. குடியுரிமைங்கிறது பகுதி ரெண்டில் உள்ளது. குடியுரிமை எந்த சட்டப்பிரிவுகள்? குடியுரிமையில் எந்த சட்டப்பிரிவுகள் உள்ளன? ஐந்திலிருந்து பதினோரு வரையிலான சட்டப்பிரிவுகள் குடியுரிமையில் உள்ளன. குடியுரிமையில் எந்த சட்டப்பிரிவுகள் உள்ளன? ஐந்திலிருந்து பதினோரு வரையிலான சட்டப்பிரிவுகள் வந்து இப்போ குடியுரிமை சட்டப்பிரிவுகளாக உள்ளன. முகவுரையில் இடம்பெற்றுள்ள தொடர்கள் யாவை? முகவுரையில் இடம்பெற்றுள்ள தொடர்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்கு. குடியுரிமை சட்டம் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின். குடியுரிமை அரசியலமைப்பு எந்த பகுதியில் உள்ளது? பகுதி ரெண்டில் உள்ளது. குடியுரிமையில் எந்த சட்டப்பிரிவுகள் உள்ளன? ஐந்து இருந்து பதினொன்று வரையிலான பிரிவுகள் வந்து குடியுரிமை சட்டப்பிரிவுகள் உள்ளன. எட்டாவது அட்டவணையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை தொடக்கத்தில் பதினாலு மொழிகள் இருந்துச்சு, இப்போ இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. பிரெஞ்சு புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. சிட்டிசன்ஸ் என்ற சொல் எந்த மொழி சொல்? சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர். இந்தியாவில் வந்து ஒற்றை குடியுரிமை பின்பற்றப்படுகிறது. குடியுரிமை அரசியலமைப்பு எந்த பகுதியில் உள்ளது? பகுதி ரெண்டில் உள்ளது. குடியுரிமையை குடியுரிமை எந்த சட்டத்தில் சட்ட சட்டப்பிரிவில் உள்ளன? ஐந்திலிருந்து பதினொன்று பதினொன்று ஐந்திலிருந்து பதினொன்று வரையிலான பிரிவுகள் வந்து குடியுரிமை சட்டப்பிரிவு பிரிவுகள். பகுதி வந்து ரெண்டுல இருக்கு. சட்டப்பிரிவுகள் வந்து ஐந்துல இருந்து பதினொன்று வரைக்கும். இந்த பதினொன்னும் பகுதி ரெண்டு அதே மாதிரி நாம வச்சு அஞ்சு டு பதினொன்று நாம வச்சுக்கலாம். முகவரியில் இடம்பெற்றுள்ள தொடர்கள் யாவை? இந்திய மக்களாகிய நாம் என தொடங்கும் முகவுரையில் இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என தொடர்கள் இடம்பெற்றுள்ளன. எப்படி இருக்கு? இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என தொடர்கள் இடம்பெற்றுள்ளது. இந்திய மக்களாகிய நாம் என தொடங்கும் முகவுரையில் இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என தொடர்கள் இடம்பெற்றுள்ளது. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பி ஆர் அம்பேத்கர் எதனை அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைத்தார்? பி ஆர் அம்பேத்கர் எதனை அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் இதயம் என்று அழைத்தார்? ஆன்மா மற்றும் இதயம் என்று எதனை அழைத்தார்? ஆன்மா மற்றும் இதயம் என்று எதனை அழைத்தார்? பி ஆர் அம்பேத்கர் எதனை அரசியலமைப்பின் ஆன்மா பி ஆர் அம்பேத்கர் அரசியல் அரசியலமைப்பு அமைப்பின் இதயம் ஆண்டு மற்றும் ஆன்மா என எதனை அழைத்தார் அப்படின்னு பார்த்தா சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது? அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதான் வந்து பி ஆர் அம்பேத்கர் எதனை அரசியலமைப்பின் ஆன்மா, இதயம் மற்றும் ஆன்மா என அழைத்தார்? சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இது ஒரு அடிப்படை உரிமை. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி தனிப்பட்ட தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமை பாதுகாக்கப்படும் பாதிக்கப்படும் பொழுது பா பாதிக்கப்படும் பொழுது ஒரு தனிமனிதர் அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தினை நான் அணுகி உரிமையை பெறுதல், நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். பி ஆர் அம்பேத்கர் குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. குடியுரிமை சட்டம் வந்து ஐந்துலேருந்து பதினொன்று சட்டப்பிரிவுகள் இருக்கு. முகவுரையில் வந்து இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசுன்னு தொடர்பு இடம்பெற்றிருக்கு. பி ஆர் அம்பேத்கர் வந்து எதனை அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என அழைக்கிறார்னா சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. இது ஒரு அடிப்படை உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை தான் பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. இதை தான் இதயம் என்று ஆன்மா நினைக்கிறாரு. தனிப்பட்டவர்களின் அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெற்றுக் கொள்ளலாம். நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெற்றுக் கொள்ளலாம். அரசியலமைப்பின் பாதுகாவலர் நினைக்கப்படுறது உச்ச நீதிமன்றம். எத்தனை வகையான நீதி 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 பேராணைகள், அதாவது போராணி நடிச்சுல நீதி பேராணைகள் வெளியிட உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அதிகாரத்தை பெற்றுள்ளன? ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடலாம். உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிடலாம்? ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடலாம். தற்போது உள்ள அடிப்படை உரிமை எண்ணிக்கை ஆறு. அரசியலமைப்பு சட்டம் வரப்பட்ட பொழுது இருந்த அடிப்படை உரிமை அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை ஏழு. எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரத்தை பெற்றுள்ளன? ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடுவதற்கான அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பெற்றுள்ளது. தற்போது உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை ஆறு. அந்த ஆறு உரிமை அடிப்படை உரிமை என்னென்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் ஏழு இருந்துச்சு. ஏழாவது சொத்துரிமை, ஏழாவது அடிப்படை உரிமை சொத்துரிமை நீக்கப்பட்டு சாதாரண உரிமையாக சேர்க்கப்பட்டது. ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. ஆறு அடிப்படை உரிமைகள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரிவு பதினாலுல இருந்து பதினெட்டு சமத்துவ உரிமை, பிரிவு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வந்து சுதந்திர உரிமை, பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, பிரிவு இருபத்தைந்து இருபது இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வந்து சமய உரிமை, பிரிவு இருபத்தொன்பது முப்பது வந்து கல்வி கலாச்சார உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, பிரிவு முப்பத்தி ரெண்டு வந்து சிறுபான்மையினர் கல்வி கலாச்சார உரிமை, முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இல்லைன்னா பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமை, ஆறாவது உரிமை. இந்த அடிப்படை உரிமைகள் வந்து இதுதான் அடிப்படை உரிமைகளா இருக்கு. இப்போ தற்போதுள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை ஆறு. பிரிவு பதினாலுல இருந்து பதினெட்டு சமத்துவ உரிமை, பிரிவு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு சுதந்திர உரிமை, பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சுரண்டலுக்கு எதிரான உரிமை, பிரிவு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு சமய உரிமை, பிரிவு இருபத்தொன்பது முப்பது வந்து கல்வி கலாச்சார உரிமை, பிரிவு முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அல்லது பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமை. இதுதான் அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை வந்து ஆறு. ஏழாவது உரிமை தான் இருந்த சொத்துரிமை நீக்கப்பட்டது. அதுக்கு அடுத்த விஷயத்தை பார்ப்போம்.
எந்த அரசியலமைப்பு பகுதி பகுதியில் அட்டவணை பகுதியெல்லாம் பார்த்தோம். எந்த அரசியலமைப்பு பகுதியில் அடிப்படை உரிமைகள் உள்ளது அப்படின்னா பகுதி மூணு. இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதி இந்தியாவின் மகா சாசனம் அழைக்கப்படுதுன்னா பகுதி மூணு தான். அடிப்படை உரிமைகள் உள்ள பகுதி மூணுல தான் மகா சாசனம் அழைக்கப்படுது. அடிப்படை உரிமை எந்த பகுதியில் இருக்கு? பகுதி மூணுல இருக்கு. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், முப்பது இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், எந்த பகுதியில் அடிப்படை உரிமை உள்ள இருக்குன்னா பகுதி மூணுல இருக்கு. இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதி இந்தியாவின் மகா சாசனம் அழைக்கப்படுது? பகுதி மூணு அடிப்படை உரிமைகள். பதினாலாவது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதனை குறிப்பிடுகிறதுனா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்பது குறிப்பிடுகிறது. பதினாலாவது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு குறிப்பிடுவது எதனைன்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடுது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினஞ்சு எதனை குறிப்பிடுகிறது அப்படின்னா மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடுக்கு தடை, பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது பதினஞ்சு. பதினாலு வந்து சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். பதினாலுக்கு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அடிப்படை உரிமைகள் பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினைந்து மதம், இனம், மொழி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுது. பொது வேலைவாய்ப்பில் சம சம வாய்ப்பளித்தல், பொது வேலைவாய்ப்புகள்ல சம வாய்ப்பளித்தற்கான சட்டப்பிரிவு வந்து பதினேழு பதினாறு. பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளிப்பதல் பற்றியான சட்டப்பிரிவு பதினாறு. தீண்டாமை ஒழிக்கும் சட்டப்பிரிவு பிரிவு பதினேழு. பிரிவு பதினேழு தீண்டாமை ஒழிப்பு. பிரிவு பதினேழு தீண்டாமை ஒழிப்பு. இராணுவ கல்விச்சார் பட்டங்களை தவிர பிற பட்டங்களை தவிர நீக்குதல் வந்து சட்டப்பிரிவு பதினெட்டு. சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் என்னென்னு பார்ப்போம். சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் யாவை, அதன் பிரிவுகள். சட்டப்பிரிவு இருபத்தி மூணு வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் முக்கிய பங்கு வகிக்குது. கட்டாய கட்டாய வேலை, கொத்தடிமை உரிமை, மனித மனித தன்மையற்ற வியாபாரத்திற்கு தடை, மனித தன்மையற்ற மனித தன்மையற்ற வியாபாரத்திற்கு தடை. சட்டப்பிரிவு இருபத்தி நாலு தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்களை பணியமர்த்த தடை. சட்டப்பிரிவு இருபத்தி நாலு. இது சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள், அதன் பிரிவுகள். இருபத்தி மூணு இருபத்தி நாலு சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பது குறிப்பிடுவது எதனை அப்படின்னு பார்த்தா சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிர்வகி நிர் நிர்வகித்துக் கொள்ளலாம். முப்பத்தி ஏழு வந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பது என்ன சொல்லுது அப்படின்னா சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை தான் முப்பதாவது சொல்லுது. பிரிவு இருபத்தி ஒன்பது இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். சிறுபான்மையினர் மொழி, எழுத்து, கலாச்சார பாதுகாப்பு உரிமை இருபத்தி ஒன்பதாவது சட்டப்பிரிவு. அடுத்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தஞ்சு குறிப்பிடுவது எந்த மதத்தை ஏற்கவும் பின்பற்றவும் தடை கிடையாது. சாரி, எந்த எந்த விதத்தை பின்பற்றவும் எந்த மதத்தை ஏற்கவும் பின்பற்றவும் உரிமை, எந்த மதத்தை ஏற்கவும் பின்பற்றவும் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்றதுதான் சட்ட அரசியலமைப்பு சமய உரிமை. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தஞ்சு வந்து சமய உரிமை தப்பு அடித்த தடை. அதான் இருபத்தஞ்சு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து இருபத்தஞ்சு வந்து எந்த மதத்தை ஏற்கவும் பின்பற்றலாம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொன்பது குறிப்பிடுவது எதனைனா பேச்சுரிமை, எழுத்துரிமை, சங்கம் கூட்டும் உரிமை, வசிக்கும் உரிமை, தொழில் செய்ய இந்தியாவில் எந்த இடத்துல வேணாலும் வசிக்கலாம், தொழில் தொழில் செய்யும் உரிமை. இதெல்லாம் சட்டப்பிரிவு பத்தொன்பது வந்து சுதந்திர உரிமை. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொன்பது பேச்சுரிமை, எழுத்துரிமை, எழுத்து சங்கம் கூட்டு உரிமை, கூட்டம் கூட்டுற உரிமை, வசிக்கும் உரிமை, தொழில் செய்யும் உரிமை. இது வெளிநாட்டவருக்கும் சில உரிமை சில ஒரு அடிப்படை உரிமைகள் பொருந்தும். அதில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, ச சங்கம் கூட்டம் உரிமை, வசிக்கும் உரிமை, தொழில் தொழில் செய்யும் உரிமை, இதெல்லாம் வந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பத்தொன்பதுல குறிப்பிட்டிருக்காங்க.
அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபது, இருபத்தொன்னு ஏ, இருபத்தி ரெண்டில் குறிப்பிடும் உரிமைகள் யாவைன்னு கேட்டிருக்கு. சட்டப்பிரிவு இருபது குற்றம் சாட்டப்பட்டவருக்கான உரிமை, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கான உரிமை, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் பாதுகாப்பு பெறும் உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணு வாழ்க்கை தனிப்பட்ட சுதந்திர பாதுகாப்பு உரிமை. வாழ்க்கை தனிப்பட்ட சுதந்திர பாதுகாப்பு உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏ தொடக்க கல்வி பெறும் உரிமை. எண்பத்தாறாவது சட்ட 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 திருத்தம், சட்டப்பிரிவுன்னு அடிச்சுட்டேன், சட்ட திருத்தம் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம், சட்டப்பிரிவு எடுத்துருவோம். எண்பத்தி ஆறாவது சட்ட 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 திருத்தத்தின்படி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நாற்பத்தி ஐந்தாவது பிரிவு திருத்தம் செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்று ஏழு அடிப்படை உரிமையாக்கப்பட்டது. தொடக்க கல்வி பெறும் உரிமை அடிப்படை உரிமையாக்கப்பட்டது. சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைப்பதற்கான உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டில் சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைப்பதற்கான உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைப்பதற்கான உரிமை. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு குறிப்பிடுவது எது? சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சமா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஏழு எந்த மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான ஒரு சுதந்திரம். சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சமய சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஏழு எந்த மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். எந்த மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கான எதிரான சுதந்திரம். சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சட்டப்பிரிவு இருபத்தி ஏழு எந்த மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். சட்டப்பிரிவு இருபத்தெட்டு சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்களில் சமய சமய வழிபாடுகள் மற்றும் அறிவுரைகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. இப்போ சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள்ல வேறு மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வழிபாடுகள்ல அறிவுரைகள்ல கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமையை சட்டப்பிரிவு இருபத்தெட்டு கொடுக்குது. சட்டப்பிரிவு இருபத்தி ஏழு எந்த மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. இருபத்தைந்து தான் வந்து சமய உரிமை, எந்த மதத்தை பின்பற்றலாம். இருபத்தி ரெண்டு வந்து இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வி, இருபத்தி ஒன்று தனிப்பட்ட வாழ்க்கை சுதந்திரம் பாதுகாப்பு, இருபது குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கான உரிமை, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, இருபத்தி ரெண்டு வந்து சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தடுப்பு தடுப்பு காவலில் வைப்பதற்கான உரிமை, ஒருத்தரை இருமுறை தண்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான உரிமையும் சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டுலாம் சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பார்த்தோம். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் வழிபாடு அறிவுரைகள் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை, எந்த மதத்தையும் பரப்புவதற்கு இருபத்தி ஏழு வந்து எந்த மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். சம இருபத்தி ஆறு வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு குறிப்பிடுவது எது அப்படின்னா எதனா அடிப்படை உரிமை பாதிக்க பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி பரிகாரம் தேடிக்கொள்ளுதல், பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமை. அதாவது இதுதான் இதயம் மற்றும் ஆன்மான்னு இவர் சொன்னாரு. அதாவது அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை நாடி தீர்வு காணும் உரிமை, அதாவது பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமை. அதான் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு குறிப்பிடுது. முக்கியமான சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு குறிப்பிடுது. இதன் அடிப்படையில் தான் நீ நீதி நீதி பேராணைகளை உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றமும் வெளியிடுது. அந்த நீதி பேராணைகளை தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். குடியுரிமை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். எல்லாம் பத்தாம் வகுப்பு புக்கில் உள்ள அரசியலமைப்பு தான். நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கொண்டு வரப்பட்டது. நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கொண்டு வரப்பட்டது. சொத்துரிமை எந்த சட்டப்பிரிவிலிருந்து நீக்கி தற்பொழுது எந்த பகுதியில் உள்ளது? அடிப்படை உரிமை பிரிவு முப்பத்தி ஒன்று நீக்கப்பட்டது. பகுதி ப பன்னெண்டு சேர்க்கப்ப சேர்க்கப்பட்டு பிரிவு முந்நூறு ஏழு பகுதி பன்னெண்டுல பிரிவு முந்நூறு ஏழுல இப்போ இருக்கு. சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமை உரிமை பிரிவு முப்பத்தி ஒண்ணுல இருந்து நீக்கப்பட்டது. சொத்துரிமை வந்து பிரிவு முப்பத்தி ஒண்ணுல இருந்தது, அது சட்டப்பிரிவு படி நீக்கப்பட்டு முப்பத்தொன்னு நீக்கப்பட்டது. அது இப்ப எங்க இருக்குன்னா பகுதி பன்னிரெண்டுல பிரிவு முந்நூறு ஏ. இப்ப சொத்துரிமைக்கான சட்டப்பிரிவு எது அப்படின்னா முந்நூறு ஏ. சொத்துரிமைக்கான சட்டப்பிரிவு எது? முந்நூறு ஏ. எந்த பகுதியில் சொத்துரிமை எந்த பகுதியில் உள்ளது? பகுதி பனிரெண்டில் உள்ளது. பிரிவு எந்த சொத்துரிமை எந்த சட்டப்பிரிவு நீக்கி தற்போது எந்த பகுதியில் உள்ளதுங்கிறத கேள்விக்கு தான் பிரிவு முப்பத்தொன்னு நீக்கப்பட்டு பகுதி பனிரெண்டில் பிரிவு முந்நூறு ஏயில் வைக்கப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமைகளை எப்பொழுது நிறுத்தம் செய்யலாம்? அடிப்படை உரிமைகளை எப்பொழுது நிறுத்தம் செய்யலாம்? முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் தேசிய நிலை அவசர நிலை அமலில் இருக்கும் பொழுது, ஒரு தேசிய அவசர நிலை வந்து உள்நாட்டு கலகம் இல்லை வெளிநாட்டு போர், அப்ப தேசிய அவசர நிலை அமலில் இருக்கும் பொழுது அடிப்படை உரிமைகள் தன்னால நிறுத்தி வைக்கப்படும். இப்போ வந்து சொத்துரிமை வந்து பிரிவு முப்பத்தொன்னுல அடிப்படை உரிமையா இருந்துச்சு. ஏழு உரிமை அடிப்படையாக தான் பார்த்தோம். இந்த பிரிவு வந்து நீக்கப்பட்டு பகுதி ப பன்னெண்டுல பிரிவு முந்நூறு ஏழுல சட்டப்பிரிவு முந்நூறு ஏழுல வைக்கப்பட்டிருக்கிறது. சொத்துரிமையின் இப்போ தற்போதைய சட்டப்பிரிவு முந்நூறு ஏ, பழைய சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று அடிப்படை உரிமையா இருந்தது. இப்போ அடிப்படை உரிமைகளை எப்பொழுது நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் தேசிய அவசர அவசர நிலை அமலில் இருக்கும்போது நிறுத்தி வைக்கலாம். பிரிவு பத்தொன்பது பேச்சுரிமை, எழுத்துரிமை இதெல்லாம் தானாகவே நிறுத்தம் செய்யப்படும். மற்ற அடிப்படை உரிமைகளை குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் நிறுத்தி வைக்கலாம். மற்ற அடிப்படை உரிமைகளை, அதாவது தேசிய அவசர நிலையின் போது குடியரசு அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்படும். அப்போ நீங்க உச்ச நீதிமன்றத்தை நாட முடியாது. பிரிவு பத்தொன்பது தானாகவே நிறுத்தம் செய்யப்படும். மற்ற அடிப்படை உரிமைகளான உரிமைகளை குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் நிறுத்தி வைக்கலாம். இந்த ஆணை நாடாளுமன்றத்தால் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். இந்த ஆணை எதனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்? நாடாளுமன்றத்தால் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். சொத்துரிமை எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது? நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின்படி. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், சொத்துரிமை எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது? நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. சொத்துரிமை எந்த சட்டத்திருத்தத்தின் நீக்கப்பட்டது? நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. சொத்துரிமை எந்த சட்டத்திருத்தத்தின் எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது அப்படின்னா நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. சொத்துரிமை எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது? நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. அதாவது எப்போ அடிப்படை உரிமை அடிப்படை உரிமைகள் வந்து எப்பொழுது நிறுத்தம் செய்யலாம் அப்படின்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் தேசிய அவசர நிலை அமலில் இருக்கும் பொழுது பிரிவு பத்தொன்பது தானாக நிறுத்தம் செய்யப்படும். மற்ற அடிப்படை உரிமைகளை குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் நிறுத்தி வைக்கலாம். இந்த ஆணை நாடாளுமன்றத்தால் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அடுத்தது வந்து சொத்துரிமை எந்த சட்டப்பிரிவிலிருந்து நீக்கி தற்போது எந்த பகுதியில் உள்ளது? அடிப்படை உரிமை பிரிவு முப்பத்தொன்று நீக்கப்பட்டது. பகுதி பனிரெண்டு பிரிவு முன்னூறு ஏழு தற்போது உள்ளது. தற்போது சொத்துரிமைங்கிறது எந்த சட்ட அரசியலமைப்பு சட்ட பகுதி பனிரெண்டில் பிரிவு முன்னூறு ஏழில் சாதாரண சட்டமாக உள்ளது. முதல்ல அடிப்படை உரிமையாக சொத்துரிமை இருந்தது வந்து முப்பத்தி ஒன்றாவது பிரிவுல இருந்துச்சு. நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு குறிப்பிடுவது எதனை? அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி இந்த பரிகாரம் தேடிக் கொள்ளுதல். சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு இருபத்தி எட்டு சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் நிறுவனங்களில் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் சமய வழிபாடு அறிவுரைகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. ஒரு ஒரு சிறுபான்மையினர் இல்லாத ஒருவர் அந்த சிறுபான்மையினர் கல்வி நிறுவனத்தில் பணி அந்த சமயத்தை சாராத ஒருவர் கல்வி நிலையத்தில் பயிலும் பொழுது அந்த மத வழிபாடுகள் அறிவுரைகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கான உரிமை பிரிவு இருபத்தி எட்டு. இருபத்தி ஏழு எந்த மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். ஒரு மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்த வேண்டிய வேண்டிய தேவையில்லை என சொல்லுவது. பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சமய சமய விவகாரங்களை ஒரு நிர்வகிக்கும் உரிமை. அடுத்தது இருபத்தி ரெண்டு சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைப்பதற்கான உரிமை. இருபத்தி ஒன்று ஏ தொடக்க அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுச்சு. தொடக்க கல்வி பெறும் உரிமை எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சாவது பிரிவு நீக்கப்பட்டு இருபத்தி ஒன்று ஏயா மாற்றப்பட்டுச்சு. குற்றஞ்சாட்டு உரிமை, தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை இருபது, இருபத்தொன்னு வாழ்க்கைக்கு தனிப்பட்ட சுதந்திர பாதுகாப்பு உரிமை இருபத்தி ஒன்று. இப்போ வந்து பத்தொன்பது வந்து பேச்சுரிமை, எழுத்துரிமை, சங்கம் கூட்டு உரிமை, வசிக்கும் உரிமை, தொழில் செய்யும் உரிமை. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தஞ்சுக்கும் சமய உரிமை, எந்த மதத்தை ஏற்கவும் பின்பற்றுவதற்கான உரிமை இருபத்தி அஞ்சு. இருபத்தொன்பது சிறுபான்மையினர் மொழி, எழுத்து, கலாச்சார பாதுகாப்பு உரிமை வந்து இருபத்தி ஒன்பது. முப்பது சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. இருபத்தி நாலு வந்து சட்டப்பிரிவு இருபத்தி நாலு தொழிற்சாலை ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்களை பணியமர்த்த தடை. இருபத்தி மூணு கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்திற்கு வியாபாரத்திற்கு தடை. தான் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள். இராணுவம் கல்விசார் பட்டங்களை பிற பட்டங்களை தவிர்க்கும் சட்டப்பிரிவு பதினெட்டு, தீண்டாமை ஒழிப்பு பதினேழு, தீ தீண்டாமை ஒழிக்கும் சட்டம் பதினேழு, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் சட்டப்பிரிவு பதினாறு. சட்ட சட்டப்பிரிவு பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா மதம், இனம், மொழி, பாலினம், மொழியும் விட்டாச்சு, மொழி, சாதி, பாலினம், பிறப்பிட பாகுபாட்டிற்கு தடை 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 விதிக்கிறது. சட்டப்பிரிவு பதினாலு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்லுது. சட்ட சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் சொல்லுது. அடிப்படை உரிமைகள் எந்த இந்தியா இந்தியாவின் மகா மகாசாசனம் அழைக்கப்படுவது பகுதி மூன்று அடிப்படை உரிமைகள். எந்த அரசியலமைப்பு பகுதி அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகளை பற்றி இப்போ பேசுகிறது. அடிப்படை உரிமைகள் பகுதி மூணுல இருக்கு. அடிப்படை உரிமைகள் பகுதி மூணுல இருக்கு. இதெல்லாம் ஆறு உரிமைகளும் இந்த உரிமை ஆறு உரிமைகள் வந்து தற்போது உள்ள அடிப்படை உரிமைகள் ஆறு. அது பதினாலு டு பதினெட்டு சமத்துவ உரிமை, பத்தொன்பது இருபத்தி ரெண்டு சுதந்திர உரிமை, இருபத்தி மூணு இருபத்தி நாலு சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இருபத்தஞ்சு இருபத்தெட்டு சமய உரிமை, இருபத்தொன்பது முப்பது கல்வி கலாச்சார உரிமை, பிரிவு முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிட உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அதிகாரங்களை பெற்றுள்ளதுன்னா ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிட தகுதி பெற்றுள்ளது. தகுதி ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடுகிறது. அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, தனிப்பட்ட ஒரு அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகலாம் என்று சொல்லக்கூடிய அரசியலமைப்புக்கு உட்பட்டு பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமை வந்து பி ஆர் அம்பேத்கரனால் இதயம் மற்றும் ஆன்மா என அழைக்கப்படுகிறது. பிரிவு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. முகவுரையில் இடம்பெற்றுள்ள தொடர்கள் வந்து இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு சொல்லுது. குடியுரிமை எந்த சட்டப்பிரிவில் உள்ளன்னா ஐந்திலிருந்து பதினோரு வரை வரையிலான சட்டப்பிரிவுகள் வந்து சட்டப்பிரிவுகள் இருக்கு குடியுரிமையில. குடியுரிமை அரசமைப்பு எந்த பகுதியில் உள்ளனா பகுதி ரெண்டில். சிட்டிசன் என்ற சொல் வந்து லத்தீன் மொழி சொல். இது வந்து சிவிஸ் எந்த நாட்டில் நகர அரசில் வசிப்போர் என்று பொருள். தொடக்கத்தில் பதினாலு மொழிகள், மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருந்தன. பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு நடைபெற்றது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. Thank you for வாட்சிங். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.